சிலுவையை சுமந்தார். என்ன பண்ணார் அவரு? சிலுவையை எனக்காக உங்களுக்காக வாஞ்சியோடு the selfless servant சுமந்தார். பாரத்தோடு சுமந்தார், விருப்பத்தோடு ஆசையோடு சுமந்தார். அதை வேண்டா வெறுப்பா இல்ல. அப்போ அவரை பின்பற்றுகிற நானும் நீங்களும் அவர் என்ன சொல்லி கொடுக்கிறாரு? உங்க சிலுவையை நீங்க தான் சுமக்கணும். யார் சிலுவையை? உங்க சிலுவையை நீங்க தான் சுமக்கணும். உங்க குடும்பத்தை யார் வேற யாரும் வந்து சுமக்குவாங்களா? வேற யாருன்னா சம்பாதிச்சு போடுவாங்களா என் குடும்பத்துக்கு? கிடையாது. உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் சம்பாதிக்கணும், நீங்க தான் சுமக்கணும். என் குடும்பத்தை நான் தான் சுமக்கணும். அப்பப்ப யாரையாவது ஆண்டவர் அனுப்புவாரு, அப்பப்ப உதவிக்கு வைப்பாரு. ஆனா பொறுப்பு யாருக்கு? தலைமை யாருக்கு? எனக்கு. என் சிலுவை நான் தான் சுமக்கணும். இன்னைக்கு சிலுவையை சுமக்கிறது பெரிய கஷ்டம். இன்னைக்கு எல்லாரும் சோம்பேறித்தனமா அப்படியே இருக்கிறாங்க. எழுறது கிடையாது, வேலைக்கு போகிறது கிடையாது, உழைக்கிறதுக்கு இஷ்டம் இல்ல, படிக்கிறதுக்கு இஷ்டம் இல்ல, தான் வேலையை பார்க்கறதுக்கு இஷ்டம் இல்ல. சிலுவை சுமப்பது கொஞ்சம் கடினம் தான். ஆனா உங்க சிலுவையை என் சிலுவையை நான் தான் சுமக்கணும். கழுத்துல டாலரா போடுறதை குறித்து சொல்ல, எனக்கு ஆண்டவர் இந்த உலகத்துல என்னென்னலாம் வைத்திருக்கிறாரோ அதையெல்லாம் நான் தான் சுமக்கணும். ஆண்டவர் காமிச்சு.